உத்திரமேரூரில் திமுக அரசின் அவலங்களை எடுத்துக் கூறி அதிமுக மாவட்ட செயலாளர் தலைமையில் வீடு வீடாக துண்டு பிரசுரம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் அதிமுக சார்பில் திறனற்ற திமுக அரசின் 4.5 ஆண்டு ஊழல்களை எடுத்துரைக்கும் வகையில் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், அமைப்பு செயலாளர் கணேசன் தலைமையிலான அதிமுகவினர் அம்பேத்கர் சிலையிலிருந்து பஜார் வீதி உள்ளிட்ட பிரதான சாலை வழியாக வட்டாட்சியர் அலுவலகம் வரை பேரணியாக சென்று வணிகர்கள் உள்ளிட்ட பொதுமக்களிடம் 4.5 ஆண்டு திமுக அரசின் அவலங்களை எடுத்துரைக்கும் விதமாக உத்திரமேரூர் பகுதியில் வீடு வீடாக மக்களை சந்தித்து அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்களை வழங்கினர். இதில் மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, உத்திரமேரூர் நகர செயலாளர் ஜெயவிஷ்ணு, ஒன்றிய செயலாளர் பெருமாள் ஆகியோர் கலந்து கொண்டு பஜார் வீதிகளில் உள்ள கடைகளில் துண்டு பிரசுரங்களை வழங்கி திமுக அரசின் அவலங்களை எடுத்துரைத்தனர். இதில் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம் பேசுகையில், ஸ்டாலின் ஆட்சியில் அத்தியாவசிய பொருட்களின் விலை பன்மடங்கு உயர்ந்துள்ளது. மாதம் மகளிருக்கு ரூபாய் 1000 கொடுத்துவிட்டு 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்தியுள்ளனர். இதேபோல் வீட்டு வரி, சொத்து வரி என அனைத்திலும் விலை உயர்வை ஏற்படுத்தி பொதுமக்களின் வயிற்றில் அடிக்கும் செயலை நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசு செய்து வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் 2026 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பொறுப்பேற்று திமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களையும் மீண்டும் வழங்குவார் என்றார். இதனைத் தொடர்ந்து வியாபாரிகள், பொதுமக்கள், விவசாயிகளுக்கு கடந்த அதிமுக ஆட்சியில் செய்த சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை வழங்கி நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் நடக்கும் அவலங்களை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்வில் அதிமுக மேற்கு ஒன்றியத்தைச் சேர்ந்த நகர கழக நிர்வாகிகள் திரளானோர் பங்கேற்றனர்.